அம்மா, உன் சின்ன செல்லம் பேசுகிறம்மா. பெரியக்கா எங்கம்மா? பள்ளிக்கூடம் போயிருக்காங்களா? சின்னக்கா அவங்களுமா? ரெண்டு பேருமே என் மேலே எவ்வளவு அன்பாக இருக்காங்கன்னு தெரியுமா? நீங்கள் படுத்திருக்கும்போது எனக்காக வந்து உங்கள் வயிற்றுல முத்தம் கொடுக்கும்போது எவ்வளவு கூசுதுன்னு தெரியுமா? இவங்களாவது பரவாயில்லம்மா, இந்த அப்பா தான் மோசம். முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி மீசையால் குத்த குத்த எவ்வளவு வலிக்குதுன்னு தெரியுமா? அம்மா, நான் வெளியில வந்ததும் மொத முத்தம் உங்களுக்கு தான்மா, ரெண்டாவது சின்ன அக்காவுக்கு, மூணாவது பெரிய அக்காவுக்கு, கடைசியாக தான் அந்த கம்பளி பூச்சி மீசைக்கு. ஐயோ அம்மா அம்மா, அப்பா கிட்ட சொல்லிடாதீங்கம்மா, அடிச்சிட போறாரு. உங்களெல்லாம் பார்க்கணும் போல ஆசையாக இருக்குமா, ஆசை ஆசையாக இருக்குமா. உங்களெல்லாம் எப்பம்மா நான் பார்ப்பேன்? இன்னும் 7 மாதம் கழிச்சா? ஐயோ, அது வரைக்கும் எப்படி நான் தாங்குவேன்? மெதுவா மெதுவா உட்காருங்கம்மா. கண்ணாடி குடுவைக்குள்ள மீன் போல உங்க வயிற்றுக்குள்ள நான். என்னம்மா தொலைக்காட்சியா? அதை போட்ட உடனே ஒரே பொம்பளைங்க அழுக சத்தமெல்லாம் கேட்குது. ஐயோ ஐயோ, நீங்கள் எதை மாற்றினாலும் அதுதான். என்னம்மா எதையோ சாப்பிட வாயில வச்சுட்டு சாப்பிடாம கீழே வச்சிட்டீங்க, எனக்காகவா? நீங்கள் சாப்பிடுங்கம்மா, நான் தாங்கிக்கிறேன். என்னம்மா யாரோ கதவை தட்டுறாங்க, யாரு? அப்பாவா? அப்பாவும் நீங்களும் எங்கம்மா கிளம்பிட்டீங்க? மருத்துவமனைக்கா? எனக்காகவா? எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். என்னம்மா மருத்துவர் ஐயா என்னென்னவோ கருவிகளை வச்சு பார்க்குறாரு, பார்த்துட்டாரா? அப்பா தப்பிச்சிட்டேன். உங்கள் இதய துடிப்பு ஒலியில் அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னே எனக்கு கேட்கலம்மா. மருத்துவர் ஐயா என்னம்மா சொன்னார்? என்னது, நான் என்ன குழந்தைன்னு தெரிஞ்சிடுச்சா? ஹே, நான் பெண் குழந்தையா? ஏம்மா அப்பாவும் நீங்களும் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? அப்பா என்னம்மா சொல்லுறாரு? ரெண்டுமே பெண் குழந்தைங்க, மூணாவதாக தான் ஆணாக இருக்கும் தான். இது இது வேணாங்க. அம்மா, அப்பா மீசை குத்துச்சின்னு சொன்னனே, அதுக்காகவா? நான் வெளியில் வந்ததும் மொத முத்தம் அப்பாக்குன்னே சொல்லுமா. அம்மா, அப்பாவை ஏம்மா எதிர்த்து பேச மாட்டேங்கிற? அப்போ உங்களுக்கும் நான் வேணாமா? அப்படியே என்னை கொல்லணும்னு நினச்சா கூட கொஞ்சம் பொறுங்கம்மா, நான் வெளியில் வந்ததும் உங்கள் அழகான முகத்தை ஆசையாக ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன். அக்காவை அப்பாவை ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன். வானம், பூமி, மரம், குயில் எல்லாத்தையும் ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன். அம்மா, நீங்கள் அக்காங்க கிட்ட அடிக்கடி சொல்லுவீங்களேம்மா, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரின் திருமுகத்தை ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன்.
பெண்களுக்காக தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்ச புரட்சியாளர் அம்பேத்கரோட முகத்தை ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன். நான் எந்த ஆயுதத்தை எடுக்கணும் அப்படின்றதை என் எதிரிகள் தான் தீர்மானிப்பார்கள் என்று சொன்ன மா ஓவின் திருமுகத்தை ஒரே ஒரு முறை பார்த்துக்கிறேன். எங்கெல்லாம் அடக்குமுறை நிகழ்கிறதோ அங்கெல்லாம் அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்ற முழக்கத்தால் இந்த நாட்டையே அதிர வைத்த தலைவன் திருமாவளவனின் முறுக்கு மீசையை ஒரு முறை பார்த்து விடுகிறேம்மா. அதுக்கப்புறமேட்டு கள்ளிப்பாலோ இல்லை பாலில் நெல் கலந்தோ கொடுங்கம்மா, குடிச்சிடுறேன். எங்கம்மா எங்கம்மா போறீங்க? ஓ, எல்லாம் தயாராகிடுச்சா? மருத்துவர் ஐயா, என்னை கொல்ல நீங்கள் தயாராகிட்டீங்களா? பரவாயில்லங்க ஐயா, ஒரே ஒரு வேண்டுகோள், என்னை கொல்லும்போது என் ஆசை அம்மாவுக்கு எந்த ஒரு சின்ன வலியும் இல்லாமல் கொன்னுடுங்க. அது போதும் எனக்கு, அது போதும். அம்மா, அம்மா.